ஒன்றுக்கும் உதவாத மண், இந்த மண்ணுக்கும் ஜீவன் தந்தீரே. ஒன்றுக்கும் உதவாத மண், இந்த மண்ணுக்கும் ஜீவன் தந்தீரே. தோலும் சதையாய் மூட வைத்தீ உமது சாயலாய் ரசித்த எண்ணி. தோலும் சதையாய் மூட வைத்தீர் உமது சாயலாய் ரசித்த எண்ணி. உப்பாயிரு என்று சொன்னீரே, சாரமற்று போகார் என்று அழைத்தீரே. உப்பாயிரு சொன்னீரே, சாரமற்று ஈராது சொன்னீரே. ஒன்றுக்கும் உதவாத மண், இந்த மண்ணுக்கும் ஜீவன் தந்தீரே. ஒன்றுக்கும் உதவாத மண், இந்த மண்ணுக்கும் ஜீவன் தந்தீரே. தோலும் சதையாய் மூட வைத்தீ உமது சாயலாய் ரசித்த எண்ணி. தோலும் சதையாய் மூட வைத்தீர் உமது சாயலாய் ரசித்த எண்ணி. சாட்சியாயிரு என்று சொன்னீரே, சாட்சியாயிரு என்று சொன்னீரே, எனது சாயல் என்று சொன்னீரே. சாட்சியாயிரு என்று சொன்னீரே, எனது சாயலாய் சொன்னீரே. ஒன்றுக்கும் உதவாத மண், இந்த மண்ணுக்கும் ஜீவன் தந்தீரே. ஒன்றுக்கும் உதவாத மண், இந்த மண்ணுக்கும் ஜீவன் தந்தீரே. எனக்கு சாட்சியாயிரு என்று சொன்னீர், உமது சாட்சியே கை கொள்ள வாழ, உமது சாட்சியாய் வாழ என்று சொல், உமது சாட்சியை கை கொள்ள என்று சொல்லி சொல்லி அழைத்தீரே, சொல்லி சொல்லி அழைத்தீரே. அன்பே என்று என்று காண்டீரே, அன்பே என்று காட்டினீரே. ஒன்றுக்கும் உதவாத மண், இந்த மண்ணுக்கும் ஜீவன் தந்தீரே. ஒன்றுக்கும் உதவாத மண், இந்த மண்ணுக்கும் ஜீவன் தந்தீரே.
உனக்கு விரோதமாயிரம் கை எழும்பினாலும் ஒன்று வாய்க்காது என்று, உமக்கு விரோதமாயிரம் கை எழும்பினாலும் ஒன்று வாய்க்காது என்று என்று சொல்லி அழைத்தீரே, என்று சொல்லி அழைத்தீரே, என்னை காத்து வந்தீரே. ஒன்றுக்கும் உதவாத மண், இந்த மண்ணுக்கும் ஜீவன் தந்தீரே. ஒன்றுக்கும் உதவாத மண், இந்த மண்ணுக்கும் ஜீவன் தந்தீரே. தோளும் சதையாய் மூட வைத்தீ, உமது சாயலாய் ரசித்த எண்ணி, தோளும் சதையாய் மூட வைத்தீர், உமது சாயலாய் ரசித்த என்று என்று சொல்லீர் அழைத்தீரே, என்று சொல்லி அழைத்தீரே. நீரே தேவன் என்று காண்பித்தீரே, நீரே தேவன் என்று காண்பித்தீரே.